மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும். உன் மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும்.
இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய்.
குழித்துறை மறை மாவட்டம் தேனருவி ஊடகம் வழியாக மாதா தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை கண்டு கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமாக இறந்த நம்பிக்கையாளர்களுடைய தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அகில உலக திருஅவையோடு இணைந்து இறந்த நம்பிக்கையாளர்கள் நம் ஒவ்வொருவருக்கும் உணர்த்துகின்ற நிகழ்வு, ஒவ்வொருவருக்கும் உணர்த்துகின்ற கருத்து என்னவென்றால், நம் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருக்குமே இறப்பு என்பது உண்டு என்பதை கிறிஸ்தவ நம்பிக்கையும் நமக்கு அதையே கற்றுத்தருகின்றது. மண்ணில் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் இறந்து விடுகின்றார்கள். அவர்களுக்கான நிலையான வாழ்வு விண்ணுலகில் இருக்கின்றது. கடவுளோடு நாம் இணைந்த நிலையிலே பிறப்பதுதான் நம்முடைய நிலை வாழ்வாக இருக்கின்றது என்பதை திருஅவை நமக்கு கற்றுத்தருகின்றது. இந்த மண்ணிலே ஒளியாக பிறந்தவர் நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து. அவரை போல் நாம் அனைவருமே இந்த மண்ணுலகிலே ஒளியாக, ஒளியின் மக்களாக பிறக்கின்றோம். ஒளியாக பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் இந்த உலகத்திலே நம்முடைய ஒளியானது முடிகின்றது. ஆனால் நிலை வாழ்விலே விண்ணகத்திலே நாம் பிறப்பெடுக்கின்ற பொழுது அது நம்முடைய வாழ்விலே ஒரு முடிவில்லா ஒளியாக மாறுகின்றது. அந்த முடிவில்லா ஒளிக்கு அழைத்து செல்வதை நம்முடைய நல்ல பண்புகளோடு வாழுகின்ற நம்முடைய பழக்க வழக்கங்கள். ஆகவே இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நல்ல பண்புகளோடு வாழதான் நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார். அத்தகைய நிலை வாழ்வுக்கு சென்றவர்களோடு உரையாடுவதை இந்த ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் தேனருவி ஊடகம் நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றது. இந்த மாதா தொலைக்காட்சி வழியாக நம்மோடு வாழ்ந்த பலரை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இழந்திருக்கலாம். நம்முடைய சகோதரர்களாக, நண்பர்களாக, தாத்தா பாட்டிகளாக இருக்கலாம். அவர்களோடு உரையாடுவதிலே நாம் கண்டிப்பாக பெருமகிழ்ச்சி கொள்வோம், இறந்த பிறகு குறிப்பாக. அவ்வாறு என்னுடைய வாழ்விலே என்னுடைய இறையியல் படிப்பின் போது எனக்கு முன்னோடியாக இருந்த வேலூர் மறை மாவட்டத்தை சார்ந்த அருட்தந்தை வினோத் அவர்களோடு நான் பகிர நினைத்த சில காரியங்களை அவர் இன்று முடிவில்லா ஒளி அடைந்திருப்பார் என்னும் நம்பிக்கையோடு அவர்களோடு இந்த காணொலி மூலமாக சில காரியங்களை பகிர்வதற்கு நான் விரும்புகின்றேன்.
என்னுடைய வாழ்வில் ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு குருவானவர் ஆன்மீக காரியங்களை மட்டுமல்ல, இயேசு நமக்கு கற்றுத்தந்தது போல ஒரு புரட்சி நாயகனாக, ஒரு சமூக நாயகனாக விளங்க வேண்டும் என்று எனக்கு கற்றுத்தந்தவர் வேலூர் மறை மாவட்டத்தை சார்ந்த அருட்தந்தை வினோத் அவர்கள். இன்று அவர் எங்களோடு இல்லை என்றாலும் என்றும் எங்களுடைய நினைவலைகளிலே அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். என்னுடைய குருத்துவ அருட்பொழிவுக்காக என்னுடைய முதல் பத்திரிகையை நான் அவருக்கு வைத்திருந்தேன். அவர் என்னுடைய குருத்துவ அருட்பொழிவிலே கலந்து கொள்வார் என்னும் நம்பிக்கையோடு. ஆனால் அந்த 2 மாத இடைவெளிக்குள்ளாக ஏற்பட்ட சிறிய விபத்தால் அவர் இந்த உலக வாழ்க்கையை விட்டு முடிவில்லா உலைக்கு கடந்து சென்றார். என்னுடைய வாழ்விலே சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களாக பலர் இருந்தாலும் விளிம்பு நிலையிலே இருக்கின்ற திருநங்கைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பணி ஆர்வமாக இருக்கின்றது. அந்த பணியை நான் அவரோடு கலந்துரையாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த மண்ணிலே செய்ய நான் விரும்பினேன். ஆனால் அவருடைய இழப்பால் எனக்கு அது முடியாமல் போய்விட்டது. இந்த நேரத்திலே அவரோடு நான் இந்த நிகழ்வை பகிர்கின்றேன். என்னுடைய வாழ்விலே, என்னுடைய பணி வாழ்விலே தொடர்ந்து நான் பணி செய்கின்ற பங்கு தளங்கள் மூலமாக திருநங்கைகளுக்கு ஏற்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன், இன்னும் செய்வேன். இந்த நாளிலே முடிவில்லா ஒளியிலே இருக்கின்ற வேலூர் மறை மாவட்டத்தை சார்ந்த அருட்தந்தை வினோத் அவர்கள் எனக்காக கடவுளோடு வேண்டுவார். என்னுடைய பணிக்காக அவர் என்றும் ஜெபித்துக் கொண்டிருப்பார் என்னும் நம்பிக்கையோடு இந்த காணொலியை மாதா தொலைக்காட்சி வழியாக அவருக்கு சமர்ப்பிக்கின்றேன். நன்றி.
மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும். உன் மடி மீது.